அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக், ஹியூஸ்டன்ல இருந்து. தமிழ் சங்கங்களின் பேரவை FeTNA வர ஜூலை 3, 4, 5 திருவிழா கொண்டாட போறாங்க. ஆமாங்க, திருவிழான்றது நான் ஏன் சொல்றேன்னா, முன்னாடி அட்டன் பண்ணவங்களுக்கு கண்டிப்பா தெரியும். இது ஒரு மிகப்பெரிய திருவிழா. நிறைய ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், உணவுகள் மற்றும் தொழில் முனைவர்களுக்கான மாநாடு, அவர்களுக்கான விருதுகள் என இப்படி சொல்லிட்டே போகலாம். அதுல ஒரு முத்தாய்ப்பாக இந்த வாட்டி இன்டர்நேஷனல் தமிழ் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் நடத்த போறாங்க. இதுல 5 தலைப்புகளின் கீழே அவார்ட் கொடுக்க போறாங்க. கோல்டன் பீகாக் அவார்ட், அதுக்கான நாமினிஸ் லிஸ்ட் வெளியாயிடுச்சு. ஸோ எல்லாரும் மறக்காம வர ஜூலை 3, 4, 5 நார்த் கரோலினா ரேலி திருவிழாக்கு வாங்க, கலந்துக்கோங்க. குடும்பத்தோட சந்தோஷமா கொண்டாடுவோம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது கார்த்திக்.